உங்களுக்கு தெரியுமா, என் உணவு நான் சொல்லும் விலையில் my food my பிரைஸ்ல ஃபுட் ப்ரீ புக் செஞ்சா ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்கு ஃபுட் கிடைக்கும். My food my price அப்ப இன்னைக்கே டவுன்லோட் செய்யுங்க.
ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். பெட் சிடி கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு six D TrueBeam linear accelerator மற்றும் எம்ஆர் கைடட் பிராக்கத்தெரபி மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நம்ம ஊர் செய்திகளை காண தொடர்ந்து சபா நியூஸ் தமிழுடன் இணைந்திருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது shaba news Tamil.
Tamil Nadu Congress கமிட்டியினுடைய முன்னாள் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்றத்தினுடைய உறுப்பினருமாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் இன்றைக்கு இந்த மண்ணுலகை விட்டு விண்ணுலகில் சென்றிருக்கிறார். ரொம்ப வருத்தமா இருக்கு. உண்மையாலுமே ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர் காங்கிரஸ் பேரியக்கத்திலே. என்றைக்கெல்லாம் காங்கிரஸ் பேரியக்கம் துவண்ட பொழுது தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தை வளர்த்தியவர் அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். ஒரு காலகட்டத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்திலிருந்து சில நபர்கள் பிரிந்து சென்ற பொழுது, யாரும் பிரிந்து செல்லாதீர்கள், காங்கிரஸ் இருக்கிறது என்று சொல்லி உலகிற்கு காட்டியவர் அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள். சின்ன சின்ன முரண்பாடுகள் எங்களுக்குள் இருந்தால் கூட, ஆனால் நானெல்லாம் இன்றைக்கு இந்த இளைஞனாக இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திலே என்னை இன்னும் ஈடுபடுத்திக் கொண்டிருப்பதற்கு இவரை போன்ற ஒரு தலைவர்கள் தான் இன்றைக்கும் காரணமாக இருக்கிறார்கள். அண்ணன் ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் எங்களை விட்டு சென்று விட்டார் என்று நாங்கள் நினைக்கவில்லை. காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனுடைய மனதிலும் வாழக்கூடியவர், வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார் என்றைக்குமே. அப்படிப்பட்ட அண்ணன் இளங்கோவன் அவருடைய இறப்பு மிகுந்த துயரமான இறப்பு எங்களுக்கு. மீண்டு வந்து விடுவார், நிச்சயமாக மக்கள் பணியாற்றுவார், அதே போல மக்களுக்கு என்ன சேவையோ தேவையோ அதை செய்வார் என்று நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். ஆனால் யமதர்மன் காலான் அவரை அழைத்துக் கொண்டு சென்று விட்டார். இந்த நேரத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்துடைய ஒவ்வொரு தொண்டருக்கும் நான் எனது ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக அண்ணன் செய்யக்கூடிய பணியை அவருடைய வழியிலே நாங்கள் எல்லாம் அத்தனை பேரும் செய்வோம் என்று இந்த நேரத்தில் உறுதியெடுத்து அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். மக்கள் ஜி ராஜன், மாவட்ட தலைவர், ஈரோடு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.